ஆடுகளம் இரண்டில் ஒரு அற்புதமான போட்டி. திருப்பூர் பத்து, கரூர் ஒன்பது. இளம் சிட்டி ஏ திருப்பூர் பத்து வெற்றி புள்ளிகள். சூர்யா நினைவு கரூர் ஒன்பது. திருப்பூர் பதினொன்று, கரூர் ஒன்பது. இரண்டு புள்ளி முன்னிலையில் திருப்பூர். இளம் சிட்டி ஏ திருப்பூர் பதினொன்று, கரூர் ஒன்பது. சார் ஸ்கோர் மாத்துங்க, பதினொன்று.
டெம்போ மோகன் அன்னார் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு பூங்குறிச்சி நண்பர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
காட்டுப்பாளையம் மிளகாய் சரவணன் மாமா அவர்களை வருக வருக என பூங்குறிச்சி நண்பர்கள் சார்பாக வரவேற்கிறோம்.
பூங்குறிச்சி நண்பர்கள் மற்றும் நெப்போலியன் பாய்ஸ் இணைந்து நடத்துகின்ற பெண்கள் கபாடி தொடர் போட்டி லீக் சுற்று போட்டி ஆடுகளம் இரண்டில் நடைபெறுகின்ற போட்டியோடு முடிவடைகின்றது. அதனைத் தொடர்ந்து கால்கட்ட போட்டிகள் தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது. நான்கு குழுக்களாக பிரித்து வெற்றி தோல்விகளின் முன்னிலையில் தற்பொழுது குவார்டர் ஃபைனல் நடைபெற இருக்கின்றது. அந்த வகையில் pool A Sakthi Brothers B Anthiyur, Valarpirai Kovai, V K P Sakthi Vinayaka Dindigul, F S A Tenkasi. இந்த அணிகளில் மூன்று அணிகளையும் வெற்றி பெற்று ஆறு வெற்றி புள்ளிகள் பெற்று சக்தி பிரதர்ஸ் பி வின்னராகவும், இரண்டு அணிகளில் வெற்றியும் ஒரு அணியில் தோல்வியும் பெற்று நான்கு வெற்றி புள்ளிகளை பெற்று வளர்பிறை கோவை ரன்னராகவும் தகுதி பெற்றிருக்கின்றன.
நான் திருப்பூர்
எங்களது அழைப்பை ஏற்று விழாவிற்கு வருகை தந்துள்ள
நான் திருப்பூர் பதினாறு, கரூர் பத்து. கரூர் பத்து.
மொடக்குறிச்சி முன்னாள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பேரூர் செயலாளர் வள்ளுவர் சேகர் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
நன்றி.
அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
Pool B Senthur developers Erode, Ethirneechal Ariyalur, Sri Vidyalaya Gopi, Murugan memorial Salem. இந்த அணிகளில்
சங்கர் உரக்கடை சந்திரசேகர் அவர்களையும்
ஆறு வெற்றி புள்ளிகளை பெற்று எதிர்நீச்சல் அரியலூர் வின்னராகவும், நான்கு வெற்றி புள்ளிகளை பெற்று செந்தூர் டெவலப்பர்ஸ் ரன்னராகவும் தகுதி பெற்றிருக்கின்றன. Pool C Nellai sports club Tirunelveli, Vayon Tiruvallur, Cheran Karur, Sakthi Brothers C Anthiyur. இந்த குழுக்களில் ஆறு வெற்றி புள்ளிகளை பெற்று சேரன் கரூர் வின்னராகவும், நான்கு வெற்றி புள்ளிகளை பெற்று நெல்லை ஸ்போர்ட்ஸ் திருநெல்வேலி ரன்னராகவும் தகுதி பெற்றிருக்கின்றன. Pool D Matha Bangalore, Tiger seven Kadambur, Ilanchitty A Tiruppur, Surya Karur. இந்த குழுக்களில் ஆறு வெற்றி புள்ளிகளை பெற்று டைகர் செவன் கடம்பூர் வின்னராக தகுதி பெற்றிருக்கின்றன. இந்த குழுவில் மட்டும் ரன்னருக்காக போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
எங்களது அழைப்பை ஏற்று இவ்விழாவிற்கு வந்திருக்கின்ற சங்கர் உரக்கடை சந்திரசேகர் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
முதல் கால்கட்ட போட்டியில் ஆட வேண்டிய Ethirneechal Ariyalur, Nellai sports club Tirunelveli in court number one. முதல் கால்கட்ட போட்டியில் ஆட வேண்டிய அணி
அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் தேர் திருவிழாவை முன்னிட்டு
விளையாடும் போது பேசாது, அந்த கேப் கிடச்சுன்னா பேசாது.
பூங்குறிச்சி நண்பர்களின் ஆறாம் ஆண்டு படைப்பாக பூங்குறிச்சி நண்பர்கள் கபாடி குழு மற்றும் நெப்போலியன் பாய்ஸ் இணைந்து நடத்தும் தென்னிந்திய அளவிலான
ராஜனா ராஜனா.
ஆடுகளம் இரண்டில் கடைசி ஐந்து நிமிடம் ஆட்டங்கள்.
பஞ்சலிங்கபுரம் ஜனகராஜ் அண்ணன் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பஞ்சலிங்கபுரம் ஜனகராஜ் அண்ணன் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பஞ்சலிங்கபுரம் மேபாலுக்காடு கிஷோர் அண்ணா அவர்களை வருக வருக என பூங்குறிச்சி நண்பர்கள் சார்பாக வரவேற்கிறோம்.
அருமைக்காரர் அருமைக்காரர் கிஷோர்.
நான் திருப்பூர் பத்தொம்போது, கரூர் பனிரெண்டு.
ஆண்கள் கபாடி போட்டிக்கான முதல் பரிசு வழங்குபவர் கார்த்திகேயன் அவர்கள், தலைவாசல் வீடு, ஊஞ்சப்பாளையம், ஐம்பத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி அஞ்சு. இரண்டாம் பரிசு வழங்குபவர் பி குருமூர்த்தி அவர்கள், சி ஆர் சங்கர் அவர்கள், ஸ்மார்ட் இன்போடெக் டெவலப்பர்ஸ் ஈரோடு, முப்பத்தி மூணாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி மூன்று. மூன்றாம் பரிசு வழங்குபவர் பி வெங்கடேஷ் அவர்கள், Jai Maruthi road and lines earth movers Erode, இருபத்தி இரண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி இரண்டு.
கேப் விட்டேன்.
மாயவர் டெம்போ சர்வீஸ் ராசன் அவர்களுக்கு பிரகாஷ் மாமா மனுமனை அடைந்து கௌரவிக்கிறார்கள். நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம். ஆடுகளம் இரண்டில் இப்போட்டியில் இருபத்தி ஒன்று திருப்பூர், கரூர் பனிரெண்டு. முன்னிலை திருப்பூர். முக்கியமான போட்டிங்க இந்த போட்டி, மிக முக்கியமான போட்டி.
பஞ்சலிங்கபுரம் மளிகை கடை ஜனகராஜ் அவர்களுக்கு
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
சுப்பு டிராவல் சுதன் மாமா அவர்கள் பன்மாலை பூத்தி கௌரவிக்கிறார்கள்.
Do or die raid.
Oothukuzhi Kavin மாமா அவர்களை பூங்குறிச்சி நண்பர்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
கடைசி கடைசி
வள்ளுவர் வள்ளுவர் சேகர் மாமா அவர்களுக்கு சங்கர் அண்ணன் அவர்கள் சா- சால்வை அணைத்து நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. கொஞ்சம் வழி வழிங்க.
கிரிக்கெட் சசி அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்தது சந்திரசேகரன் அண்ணன் அவர்களுக்கு சுதன் அவர்கள் சால்வை இணைத்து நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
ஆடுகளம் இரண்டில் முதல் கால்கட்ட போட்டி ஆட வேண்டிய அணிகள் எதிர்நீச்சல் அரியலூர், நெல்லை ஸ்போர்ட்ஸ் கிளப் திருநெல்வேலி. முதல் கால்கட்ட போட்டியில் ஆட வேண்டிய அணிகள் எதிர்நீச்சல் அரியலூர், நெல்லை ஸ்போர்ட்ஸ் கிளப் திருநெல்வேலி. ஆடுகளம் இரண்டில் பெண்களுக்கு உண்டான முதல் கால்கட்ட போட்டியில் ஆட வேண்டிய ஆடுகளம் இரண்டில் எதிர்நீச்சல் அரியலூர், நெல்லை ஸ்போர்ட்ஸ் கிளப் திருநெல்வேலி.
எங்களது அழைப்பை ஏற்று விழாவிற்கு வருகை புரிந்த குமரன் ட்ரேடர்ஸ் சதீசனன் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
ராஜேஷ் அண்ணா, அண்ணா ஒரு நிமிஷம் இங்க வாங்கண்ணா, கோர்ட்டு ஒண்ணுக்கு. ராஜேஷ் அண்ணா.
அனைத்து அணியின் வீராங்கனைகள் கவனத்திற்கு.